இன்றைக்கி பாவை தீபம் வந்து ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். ஒரு தட்டில் வந்து நீங்கள் மஞ்சளோ இல்லை சந்தனமோ கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம், தென் கொஞ்சம் ஜவ்வாது ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பன்னீர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பாவை விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா பார்க்க எலிகண்ட்டாக இருக்கும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கறனால நான் மஞ்சள் பூசி ஒரு மங்களகரமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சைட்லலாம் வந்து நம்ம குங்குமம் வச்சுட்டு, தென் அந்த பாவையோட நெத்திலையும் ஒரு குங்குமம் வச்சுட்டு ஒரு சின்ன பூ வச்சு அதில் வைக்கலாம். இந்த கல் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்கிறதுக்காக எடுத்து வச்சேன். இதில் தான் வந்து எப்பயுமே வந்து இந்த விளக்கு வைப்பேன். ஸோ வாசலில் வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டு பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு வாசலுக்கு மஞ்சள் தெளிச்சுட்டு இந்த பாவை விளக்கை வந்து ஏற்றி வச்சாங்க. இது டெய்லி மார்னிங் வந்து ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே ஏற்றி வைக்க ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.